வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வெற்றி வெற்றி! ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீதிமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுள்ளார். எப்படி தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம் என்று ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கிற்கு சாதகமாக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்ததோ, தற்பொழுது இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா அல்லது ஓபிஎஸ்ஸிடம் கொடுக்கலாமா என்ற தீர்ப்பானது நாளை காலை 10:30 மணி அளவில் விசாரணைக்கு வர உள்ளது. ஏற்கனவே 2 முறை ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் தலைமை அதிகாரிகளிடம் தெரிவித்துவிட்டார். எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இன்னமும் அதை தெரிவிக்காமல் இருந்துள்ளார். மேலும் தன்னுடைய பங்கின் வாதத்தை முன்வைத்து ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் நடக்கக்கூடிய பித்தலாட்டங்கள், கொள்கைகளை மாற்றியது, தொண்டர்களுக்கு எதிராக செயல்பட்டது, பொதுச்செயலாளர் பதவியை சட்டத்திற்கு விரோதமாக பொறுப்பேற்றுக் கொண்டது என்று வரிசையாக குற்றங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தேர்தல் ஆணைய அதிகாரியிடம் தெரிவித்துவிட்டார். மேலும் இந்த விசாரணையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டது தேர்தல் ஆணையம். ஆனால் விசாரணைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. தற்பொழுது ஒரு பக்கம் நியாயத்தை மட்டும் கேட்டு தீர்ப்பை வழங்கிவிட முடியாது என்ற காரணத்தினால் கால அவகாசமும் எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவரிடம் இருந்து எந்த ஒரு தகவலும் வராத காரணத்தினால் இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக ஓபிஎஸ் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும், இதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் மீண்டும் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் ஒதுக்க முடியும், இனிமேல் அவர் அதிமுக கரை அடைந்த வேஷ்டியை பயன்படுத்தலாம் என்றும் தற்பொழுது தேர்தல் ஆணையம் மூலமாக நீதிமன்றம் உத்தரவை நாளை பிறப்பிக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேல்முறையீடு செய்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செருப்படியாகத்தான் அமையும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. முதலில் அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை தான் ஓபிஎஸ் அவர்கள் செய்து வருகிறார். அதில் எடப்பாடியை நீக்க வேண்டும் என்ற கட்டாயம் ஓபிஎஸ்ஸிற்கு கிடையாது. அவரும் அதிமுகவிற்கு முக்கியம்தான். ஆனால் அவர் வகிக்கக்கூடிய பதவிதான் இங்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதாக ஓபிஎஸ் தரப்பினர் கூறி வருகிறார்கள். ஏனென்றால் திமுக கடந்த 4 ஆண்டுகளாக மிக மோசமான ஆட்சியை தான் நடத்தி வருகிறது. இருந்தபோதிலும் அதிமுக சரியான பாதையில் செல்லாத காரணத்தினால்தான் மீண்டும் மீண்டும் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும், அதை இனியும் தவறு செய்துவிடக்கூடாது, ஒற்றுமையாக ஒரே அணியாக இருந்து செயல்பட வேண்டும், இரட்டை இலையை முடக்க வேண்டாம், என்னிடம் இருந்தால் என்ன, உங்களிடம் இருந்தால் என்ன, ஒன்றாக பயணிப்போம் என்பதற்கேற்ப தற்பொழுது ரகசிய ஆலோசனையை நடத்தியிருக்கிறார்கள் செங்கோட்டையன், சசிகலா மற்றும் டிடிவி தினகரனிடம். ஆனால் எடப்பாடி இதற்கு சம்மதம் தெரிவிக்காத நிலையில் மீண்டும் இது பிரச்சனையாக முடியும் என்றும் கூறப்படுகிறது.